Hello guys, welcome back my channel. இப்போ Dubai abudhabiலலாம் நம்ம ஊரில் மழை பெய்கிற மாதிரி பேஞ்சிக்கிட்டு இருக்குங்க. கிளைமேட்டு வேறு லெவலில் இருக்குது. காலையிலே ரொம்ப இருட்டுனுச்சு. ஆஃபீஸ் போக கடுப்பாக இருந்துச்சு. என்னடா மழை பெய்யுது, ஸ்கூல் லீவ் விட்ற மாதிரி ஆஃபீஸில் லீவ் விட மாட்டாங்களான்னு சொல்லிட்டு ஒரு திங்கிங்லேயே போனேன். ஒரு பன்னெண்டு மணிக்கு எல்லாம் லீவ் விட்டோன்னால வீட்டுக்கு போங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்புறமெல்லாம் வந்தாச்சு ஜாலியாக. ரூமுக்கு வந்து வந்து பார்த்தா ஒரு அரை மணி நேரத்தில் பயங்கரமான மழைங்க. தண்ணியெலாம் பார்த்தீங்கன்னா ரோடு ஃபுல்லாக தண்ணி ஆகிடுச்சி. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும் எவ்வளோ தண்ணி நிற்கிதுன்னு. நான் ஆஃபீஸ்லேருந்து வர வழியெல்லாம் காரில் வீடியோ எடுத்திருக்கேன். ஒரு ஒரு ஏரியாலையும் தண்ணி பயங்கரமாக நிற்கிதுங்க. நம்ம ஊரில் உரியிற மாரி இங்கே மண்ணில் ஃபுல்லாக ரோடு தானே, மிஷினில் வச்சு தான் டேங்கர் லாரியில் தான் தண்ணியை வந்து பம்ப் பண்ணி எடுத்து போய்கிட்டு இருக்காங்களே. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் தெரியும் உங்களுக்கு. இந்த வீடியோ எங்கே எடுத்துக்கிட்டு இருக்கேன்னா abudhabiயில் சலாம் street இல் தாங்க. டூரிஸ்ட் கிளப் ஏரியாவில் தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஒரு அரை மணி நேரம் மழை பெஞ்சதுக்கே எவ்வளோ தண்ணி நிற்கிது பாருங்க, பார்த்தீங்களா? ட்ரைனேஜ்லாம் இருக்குது, அதுலேயும் தண்ணி போகும். தண்ணி போகாத பட்சத்தில் இங்கே உள்ள முனிசிபாலிட்டிலேருந்து வந்து டேங்கரில் வந்து பம்ப் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுவாங்க, மோட்டரை போட்டு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. நம்ம ஊரில் உள்ள மாதிரிலாம் மண் கிடையாது, ஃபுல்லாக ரோடு தானே. பார்த்தா உங்களுக்கு தெரியும் பார்த்தீங்களா, சைட்லலாம் சிமெண்ட் வச்சு ஃபுல்லாக பூசியிருப்பாங்களே. மண் இருந்தால் உறிஞ்சிரும். அதனால டேங்கரால் வந்து பம்ப் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுவாங்களே. மறுநாளே நீங்கள் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சதுக்கு ஒரு அறிகுறியும் இருக்காது. அந்த வீடியோ வேணுனாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் வேணால் அந்த வீடியோ எடுத்து போகிறேன். இது வந்து ஏப்ரல் பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எடுத்தது இந்த வீடியோ. ஏப்ரல் பதினேழில் பார்த்தீங்கன்னா ரோடு பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சதுக்கே ஒரு அறிகுறி இருக்காதுங்க. அந்த அளவு க்ளீனாக வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க இங்கே உள்ள கவர்மெண்ட்டு. லேபர் ஏரியாலாம் போய் எடுக்கலாம்னு பார்த்தேன், அங்கெல்லாம் ரொம்ப தண்ணியாக இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் போக முடியல, அந்த இடம் ரொம்ப தண்ணி இருக்கனால. வர வழியில் எங்கெங்கே வந்தோமோ அந்த இடத்தெல்லாம் உங்களுக்கு காரில் நான் வந்து வீடியோ எடுத்திருப்பேன். அங்கேயே தண்ணி எவ்வளோ நிற்கிதுன்னு நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். மழை பெஞ்சாவே நம்மளுக்கு மைண்ட் செட்டு லீவு, அப்புறம் டீங்க, சூடாக ஒரு டீயை போட்டோமா. மழைனாவே மெயினாக நம்மளுக்கு லீவு தான் தோணும். என்னடா மழை பெய்யுது லீவு உள்ளே, ஸ்கூல் படிக்கிற காலத்துலேருந்து ஆஃபீஸ் போனோடனே மைண்ட் செட்டு கடுப்பாக இருந்துச்சு. டப்புன்னு லீவுன்றோடனே ஒரு ஹாப்பி தாங்க. இந்த சைல்ட்ஹுட் மெமரியில் எப்படி ஹாப்பியாக இருப்போம் ஸ்கூல் லீவுங்கிற மாரி, அந்த மாரி ஒரு ஹாப்பியில் ஜாலியாக வந்தாச்சு. அப்புறம் இந்த மாதிரி வீடியோலாம் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு, டிக்டாக் எல்லாம் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஃபுல்லாக வீடியோ பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். அப்புறம் மறுநாள் உள்ள இந்த எம்டியான ரோடு, தண்ணி இல்லாமல் எம்டியாக இருக்கிற ரோடு வீடியோ வேணாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், அது வேணால் நான் எடுத்து போடுறேன்.
Play, play, play.
பேஞ்சிக்கிட்டு இருக்கு. தண்ணி எடுத்துகிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? சொன்ன பம்ப் பண்ணி தண்ணி எடுப்பாங்களா அந்த இடத்துல ரெண்டு பேரும் நின்று எடுத்துகிட்டு இருக்காங்க. சைடில் பார்த்தீங்கன்னா மோட்ரு ஓடிக்கிட்டு இருக்குமே. தண்ணி கம்மியாக இருக்குன்ட்டு யாரும் ஸ்பீடாக காரில் போகாதீங்க. அங்கே ஒரு டாக்ஸி மாட்டிக்கிட்டு நிற்கிதுன்னு பாருங்கள். நம்ம கிளாஸ் அளவு தண்ணி வந்து நிற்கிது அந்த டாக்ஸியில். தண்ணி பார்க்க கம்மியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். பார்த்து கொஞ்சம் சேஃபாக போங்க. தண்ணி தான் இல்லையேன்னு சொல்லிட்டு வேகமாக போயிட்டு மாட்டிக்காதீங்க காரில், ரொம்ப ரிஸ்க்காக போயிடும் உங்களுக்கு. சேஃபாக போங்க. Dubai லேயும் பயங்கரமாக மழை பெய்யுதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது abudhabiங்க. இப்போ நான் எடுத்தது ஃபுல்லாகவே abudhabi தான் இந்த வீடியோவே. Dubai வீடியோ கிடச்சிச்சின்னா நான் உங்களுக்கு போடுறேன். அப்புறம் இந்தமாரி வீடியோலாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், டிக்டாக் எல்லாம் ஃபாலோ பண்ணி வச்சுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இறக்கு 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 இறக்கு. டாக்ஸி நின்றுடுச்சு, டாக்ஸி நின்றுடுச்சு. வெள்ளம் வெள்ளம் வெள்ளம்.